ஆதினத்த குடும்ப நல்லூர் என்பது அந்த உலக நாகரிகத்தின் தொட்டில் என்று சொல்லக்கூடிய அந்த பாண்டு மகாராசனோட கோவில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்டது. அதே இந்த பாண்டியராசா கோவில் என்பதும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்டதாக இங்கே அறிய முடிகிறது. நெல் குத்தும் பாறை, பாறை கிண்ணங்கள் கணக்கிடுதல் அந்த அறிவியல் தளமாக சொல்லப்படுகிற இந்த குன்றத்தூரில் வந்து அந்த பாறை கிண்ணங்கள், நெல் குத்தும் பாறை, அங்கிருந்து வந்து நெல்லை எடுத்துகிட்டு போய் குத்தி அரிசியாக்கி அந்த இறைவனுக்கு, அந்த பாண்டிய ராஜாக்களுக்கு வந்து படைப்பதாக வந்து அப்போ இன்னும் வந்து இந்த பட்டா வந்து பள்ளர்களுக்கு பாத்தியப்பட்டதாக இருக்குது. இந்த நடுகள் என்பது பாண்டியர்களுடைய நடுகளாக வந்து அறியப்படுகிறது. இது தொல்லியல் துறையும் வந்து ஒத்துக்கொண்ட விஷயம். இந்த இடத்துல தான் வந்து ஊர் மக்கள்லாம் வந்து குத்தி அந்த அரிசியை எடுத்துகிட்டு போய் படையலாக இறைவனுக்கு படைக்கிறது, அந்த பாண்டியராஜாவுக்கு படைக்கிறது வழக்கமாக இருக்கிறது. அப்போ கபாடபுரம் உங்கப்பட்ட அந்த வங்கக்கடலிருந்து தீர்த்தம் எடுக்கப்பட்டு பங்குனி உத்திரம் அந்த பௌர்ணமியில் வந்து இந்த பாண்டியராசாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணப்படுவதாகவும் இந்த திருவிழாவோட ஒரு நோக்கம், இந்த திருவிழாவோட தொடக்கமாகவும் இருக்குது. எங்கெல்லாம் கருங்கல்லால் கட்டப்பட்ட மேற்கு வாசல் எங்கெல்லாம் இருக்கிறதோ கருங்கல்லால் கட்டப்பட்ட கோயில் அத்தனையும் வேளாண்குடி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்டதாக இருக்குது. மேற்கு வாசல் அடைப்பதற்கு காரணம் என்று இந்த தெலுங்கர் படையெடுப்பு இந்த மண்ணில் வந்து கோலச்சியதோ அன்றே பாண்டியர்களுடைய வாழ்வியலும் அழிக்கப்பட்டு வரலாறுகள் அழிக்கப்பட்டு மேற்கு வாசல் மூடப்பட்டது தான் வரலாற்று உண்மை. அப்போ பாறை கிண்ணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த இருக்கிறவாங்க, இந்த பாறை கிண்ணத்தை எடுங்க, கப்மேக்ஸ். இந்த பாறை கிண்ணம் என்பது வந்து காலத்தை கணிக்கக்கூடிய ஒரு அளவுகோலாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தியது. இந்த இடத்துல வந்து நம்ம இன்றும் வந்து ஒரு வரலாற்று சான்றாக இந்த இடத்துல இருக்குது. திரிசூலக்கல் நிறுவப்பட்டு அந்த பயிர் காக்கப்பட்டதாக வரலாறு சொல்கிறது. பாண்டிய மன்னர்களால் வந்து அது நிறுவப்பட்டு இறைவனுடைய அடிவருடியாக இறைவனுக்கு தொண்டு செய்யும் நோக்கோட அந்த திரிசூலக்கல் நடுவப்பட்டதற்கு காரணம் அந்த நெல்லுக்கு வேலி போட்ட வரலாறு. இது பார்த்தீங்கன்னா அந்த குன்றத்தூரை சுற்றி அந்த திரிசூலக்கல் வந்து பதிவு செய்யப்பட்டது இந்த இடத்துல வரலாற்று சான்றாக இருக்குது.
உலக நாகரிகத்தினுடைய தொட்டில் என்று சொல்லப்படுகிற அந்த ஆதினத்த குடும்ப நல்லூர் என்ற பகுதியிலிருந்து இந்த குன்றத்தூர் என்ற பெரும் நிலப்பரப்பு மள்ளரனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட நிலப்பரப்பாகத்தே இருந்திருக்கு. இந்த பாண்டியராஜா வழிபாடு என்பது எந்த சமூகத்திற்கும் இது போன்ற வந்து பாண்டியனுக்கு ஒரு வழிபாடு நடக்குதானா இல்லை. இந்த இடத்துல தான் பாண்டியராஜா வழிபாடு என்பது திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், மதுரை மாவட்டங்களில் பாண்டிய தலைநகரங்கள், பாண்டியர்களுக்கு நடுகள், பாண்டியர்களுடைய திருவிழா என்பது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இந்த மல்லர்களுக்கு பாத்தியப்பட்டதாகத்தான் வந்து நம்ம அறிய முடிகிறது. இப்போ பாண்டியர் என்ற பெயரை சொந்தம் கொண்டாடும் எந்த சமூகமாக இருந்தாலும் பாண்டியர் வழிபாடு என்பது இந்த இடத்துல இல்லை. ஆதினத்த குடும்ப நல்லூர் என்பது அந்த உலக நாகரிகத்தின் தொட்டில் என்று சொல்லக்கூடிய அந்த பாண்டு மகாராசனோட கோவில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்டது. அதே இந்த பாண்டியராசா கோவில் என்பதும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்டதாக இங்கே அறிய முடிகிறது. இந்த 900 ஏக்கர் இந்த பரப்பளவு தொல்லியல் துறையார் கைப்பற்றப்பட்ட இந்த குன்றத்தூருடைய இந்த நிலப்பரப்பு இன்னும் தொல்லியல் துறை வந்து அகழ்வாராய்ச்சியில் வந்து முதுமக்கள் தாளிகள் எடுக்கப்படுகிறது. இந்த தொல்லியல் துறை நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய இந்த சகோதரி நந்தினி மலத்தி சொன்னது போல் நெல் குத்தும் பாறை, பாறை கிண்ணங்கள் கணக்கிடுதல் அந்த அறிவியல் தளமாக சொல்லப்படுகிற இந்த குன்றத்தூரில் வந்து அந்த பாறை கிண்ணங்கள், நெல் குத்தும் பாறை, அங்கிருந்து வந்து நெல்லை எடுத்துகிட்டு போய் குத்தி அரிசியாக்கி அந்த இறைவனுக்கு, அந்த பாண்டிய ராஜாக்களுக்கு வந்து படைப்பதாக வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு, மகா சிவராத்திரி என்பது வந்து சிவனோட பிறை, அந்த பிறை என்பது அந்த சிவனோட அந்த சந்திரகுலத்தார் என்பதை ஒரு சான்றாக வைத்து சந்திரகுலத்தார் இந்த பிற்கால பாண்டியர்கள் வந்து சந்திரகுலம் என்பதை நிறுவுவதற்கான ஒரு சான்றாகவும் இந்த இடம் வந்து நம்ம பார்க்கப்படுது. நம்ம பகுதிக்கு தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதிக்கு எதுக்கு நாங்கள் ஆய்வுக்கு வந்தோம்னா, பாண்டியராசா கோவில் யார் வணங்குறாங்க, அவர்களுடைய குலதெய்வ வழிபாடு என்ன, நடுகள் என்ன அப்படிங்கிற நம்ம இதுக்கான ஆய்வுகளே வந்து இந்த சமூகத்தினுடைய ஆய்வுகள், பாண்டியர்களுடைய வழித்தோன்றல்கள் எங்கெல்லாம் பாண்டியராசா கோவில் வந்து கட்டி எழுப்பி அவர்கள் வந்து வழிபட்டு வருகிறார்கள் என்பது ஆய்வுக்காகத்தான் நாங்கள் இங்கே வந்தோம். அப்போ இன்னும் வந்து இந்த பட்டா வந்து பள்ளர்களுக்கு பாத்தியப்பட்டதாக இருக்குது. இந்த நடுகள் என்பது பாண்டியர்களுடைய நடுகளாக வந்து அறியப்படுகிறது. இது தொல்லியல் துறையும் வந்து ஒத்துக்கொண்ட விஷயம். அப்போ இன்னும் அடுத்தபடியாக வந்து நம்ம பாண்டு மகாராசாவோட கோயிலை வந்து ஆய்வுக்காக நம்ம போகிறதுக்காக தயாராக இருக்கிறோம். இந்த குன்றத்தூர் இந்த பாண்டியராஜா கோவிலில் வந்து நாள்கதிர் அறுக்கப்பட்டு இந்த இடத்துல தான் வந்து ஊர் மக்கள்லாம் வந்து குத்தி அந்த அரிசியை எடுத்துகிட்டு போய் படையலாக இறைவனுக்கு படைக்கிறது, அந்த பாண்டியராஜாவுக்கு படைக்கிறது வழக்கமாக இருக்கிறது. அப்போ அது மட்டும் வழக்கமாக இல்லை, சுற்றி உள்ள அத்தனை கிராமங்கள்லையும் வந்து வண்டி கட்டி பெருந்திருவிழாவாக இது நடத்தப்பட்டதாக சான்று இருக்குது. அப்போ அந்த நாட்கதிர்களை வந்து அறுத்து அப்படியே அந்த மக்கள் போய் திருச்செந்தூருக்கு வந்து கோயில் மேற்கு வாசல் வழி சென்று அங்கேயும் அதே வந்து குத்தி அந்த அரிசியை எடுத்து முருகனுக்கு வந்து படையல் படைத்ததாகவும் சாப்பாடு போட்டதாகவும் வந்து வரலாறுகள் பேசப்பட்டு அந்த சந்திரகுலத்தவர் என்பதை அடையாளப்படுத்தும் நோக்கோடு அங்கிருந்து அந்த வங்கக்கடலில், அதாவது திருச்செந்தூர் கோவில் என்பது ஒரு குன்றில் இருந்ததாக ஒரு வரலாறு பேசப்படுது. அப்போ கபாடபுரம் உங்கப்பட்ட அந்த வங்கக்கடலிலிருந்து தீர்த்தம் எடுக்கப்பட்டு பங்குனி உத்திரம் அந்த பௌர்ணமியில் வந்து இந்த பாண்டியராசாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணப்படுவதாகவும் இந்த திருவிழாவோட ஒரு நோக்கம், இந்த திருவிழாவோட தொடக்கமாகவும் இருக்கிறது. அதை இந்த இடத்துல நம்ம வந்து பதிவு பண்ணுறோம். அப்போ ஏன் வந்து திருச்செந்தூர் அந்த வங்கக்கடலில் வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து பாண்டியராசாவுக்கு வந்து அவங்க அபிஷேகம் பண்ணுறாங்கன்னா, அப்போ அந்த வங்கக்கடல் மூழ்கிய அந்த தென்னவனை ஞாபகப்படுத்தும் நோக்கோடு அவர்கள் வாழ்வியலுடைய தொடக்கம்தான் இந்த அபிஷேகத்தினுடைய தொடக்கம் என்பதை இந்த இடத்துல நீ புரிஞ்சுக்கணும். இந்த மேற்கு வாசல் எங்கெல்லாம் கருங்கல்லால் கட்டப்பட்ட மேற்கு வாசல் எங்கெல்லாம் இருக்கிறதோ கருங்கல்லால் கட்டப்பட்ட கோயில் அத்தனையும் வேளாண்குடி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்டதாக இருக்குது. இன்று மேற்கு வாசல் அடைப்பதற்கு காரணம் என்று இந்த தெலுங்கர் படையெடுப்பு இந்த மண்ணில் வந்து கோலச்சியதோ அன்றே பாண்டியர்களுடைய வாழ்வியலும் அழிக்கப்பட்டு வரலாறுகள் அழிக்கப்பட்டு மேற்கு வாசல் மூடப்பட்டது தான் வரலாற்று உண்மை. பாறை கிண்ணம். அப்போ பாறை கிண்ணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த இருக்கிறவாங்க, இந்த பாறை கிண்ணத்தை எடுங்க, கப் மேக்ஸ். இந்த பாறை கிண்ணம் என்பது வந்து காலத்தை கணிக்கக்கூடிய ஒரு அளவுகோலாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தியது. இந்த இடத்துல வந்து நம்ம இன்றும் வந்து ஒரு வரலாற்று சான்றாக இந்த இடத்துல இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது முழுக்க முழுக்க 1000க்கும் மேற்பட்ட ஏக்கர் இன்றைக்கி தொல்லியல் துறை வந்து கையகப்படுத்தியிருக்கு. முதுமக்கள் தாலி என்பது பெரும்பான்மையான மக்கள் வாழக்கூடிய தேவேந்திரகுல சமுதாயத்தினுடைய பாத்தியப்பட்ட 1000க்கும் மேற்பட்ட வீடுகள், ஆயிரக்கணக்கான ஏக்கர் இந்த சமூகத்தினுடைய வாழ்வியலாகத்தான் இந்த இடத்துல வந்து இருந்திருக்குது. இன்றைக்கி தொல்லியல் துறை கையில் எடுத்திருக்கு. அப்போ முதுமக்கள் தாலி ஆதினித்த குடும்ப நல்லூராக இருந்தாலும் சரி, உலக நாகரிகத்தின் தொட்டில் குமரி கண்டம் அழிந்த பிறகு மேட்டு பகுதிக்கு வந்த பாண்டியர்களுடைய முதல் ஆட்சி இந்த திருநெல்வேலி. திருநெல்வேலி என்ற பெயர் எப்படி வந்திருக்குன்னா, திருநெல்வேலி வந்து பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் நெல் கதிர்கள் விளைந்து நிற்கும் பொழுது இறைவன் மழை வெள்ளத்தால் அழிந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து அதை சூளத்தை வைத்து திரிசூலக்கல் நிறுவப்பட்டு அந்த பயிர் காக்கப்பட்டதாக வரலாறு சொல்கிறது. பாண்டிய மன்னர்களால் வந்து அது நிறுவப்பட்டு இறைவனுடைய அடிவருடியாக இறைவனுக்கு தொண்டு செய்யும் நோக்கோட அந்த திரிசூலக்கல் நடுவப்பட்டதற்கு காரணம் அந்த நெல்லுக்கு வேலி போட்ட வரலாறு. இது பார்த்தீங்கன்னா அந்த குன்றத்தூரை சுற்றி அந்த திரிசூலக்கல் வந்து பதிவு செய்யப்பட்டது இந்த இடத்துல வரலாற்று சான்றாக இருக்குது. அதனால தான் திருநெல்வேலி என்ற சொல்லுக்கு காரணம் திரிசூலக்கல் அந்த நெல்லுக்கு சுற்றி பதிக்கப்பட்டதன் காரணமாக தான் திருநெல்வேலி என்று இங்கே வரலாறாக அது சொல்லப்படுகிறது.